எட்டி தூக்குண்டம் புகழ் பிறப்ப வான்முக பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு கலந்தான இதோ வருகை வந்து விட்டார்கள்.
திரு அழகு சின்ன கருப்பன் ஆதிராகாலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசினை
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை சீமை மாமன்னர் மருதுபாண்டியர் நினைவாக உடுவான்பட்டி அஞ்சான் கார்த்திக் சேர்வை அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் மண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் வாடிவாசல் வந்துருங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ரகுநாதப்பட்டிலே காலையில் சிலு சிலிக்கின்றது.
சில்லு சிலிர்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவினி நூட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழரின் மாதத்தை செல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
வெட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையா காளையர்களா? வாழ் ஒரு ஆள் தம்பி. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டியைச் சேர்ந்த நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.